வணக்கம் மக்களே, மீண்டும் உங்கள் அன்புடன் பாலசுப்ரமணியன். இன்றைக்கி என்னென்னா, இன்றைக்கி சன் டிவியில் புது வசந்தம்னு ஒரு சீரியல், அந்த சீரியலுக்கு ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது வந்து சிட்டிக்குள்ளேயே தான். இந்த மணி வேறு அடிக்குது டிங் டிங் டிங்னு. சரி, நீங்களும் கார் ஓட்டுனீங்கன்னா சீட் பெல்ட் போட்டு ஓட்டுங்க, அதான் வந்து ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். உங்கள் கூட உட்காந்துருக்கவங்களையும் சீட் பெல்ட் போட சொல்லுங்கள். ஓகே, அப்போ என்ன சொன்னால், புது வசந்தம்னு ஒரு சீரியல் சன் டிவியில் ஒன் தேர்ட்டிக்கு வருது. அதில் ஒரு லீட் ரோல் தான் வில்லனாக பண்ணுறேன், போலீஸ் வில்லன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது வந்து இன்றைக்கி ஷூட்டிங்கு. இன்றைக்கி அங்கே என்ன நடக்குதுங்கிறத அந்த சுவாரஸ்யத்தை பற்றி உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அப்புறம் அந்த கதையும் கொஞ்சம் நான் சொல்கிறேன். இது வரைக்கும் என்ன போச்சு, இனிமேல் என்ன போக போகுது, இனிமேல் என்ன போக போகுங்கிறது சொல்ல மாட்டேன், இது வரைக்கும் என்ன போச்சுங்கிறத நான் சொல்கிறேன். ஓகே, ஆர்டிஸ்டாக இருந்துட்டு நடக்க போகிறத பற்றி சொல்லக்கூடாது. ஏன்னா யாரோ நிறைய பேசுகிறாங்க, யூகத்தில் கதை நிறைய அடித்து விட்றாங்க. அது அப்படி இருக்குமா, இது எப்படி இருக்குமான்னு நான் பார்க்குறேன். நிறைய வீடியோஸு வாய்ஸ் ஓவர் போட்டு சும்மா பிக்சர்ஸ் போட்டு வாய்ஸ் ஓவர் போட்டு போடுறாங்க. பட் அதில் வந்து பாதி கூட கால்வாசி கூட உண்மை இல்லை, அவங்க இஷ்டத்துக்கு அடித்து விட்றது தான். ஏன்னா எங்களுக்கே தெரியாது, ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனால் தான் கதை என்னன்னே தெரியும். அதனால் அடித்து விட்றது எல்லாரும். சரி, நம்ம மக்கள் வந்து ஆர்வத்தில் பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு சும்மா வாய்க்கு வந்து அடித்து விட்றது, அதெல்லாம் உண்மை கிடையாது. எங்களுக்கே தெரியாது கதை என்னன்றது, அங்கே போன பிறகு தான் தெரியும் கதை. ஓகே, சரி, இன்றைக்கி புது வசந்தத்தை பற்றி அங்கே என்ன நடந்தது. வண்டி வண்டி போயிட்டுருக்கு, அதனால இந்த பக்கம் அந்த பக்கம் பார்க்குறேன். கேர்ஃபுல்லாக ஓட்டணும்ல. இது ஸ்டாண்டில் இருக்குது கேமரா, அதனால் கவலை இல்லை. சரி, எனிவே கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கு. ஒரு அஞ்சு கிலோமீட்ரு ட்ராவல் பண்ணிவிட்டு என்ன நடக்குதுன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். அதில் மாப்பிள்ளை வந்துட்டேன் மாப்பிள்ளை. நான் வண்டி எடுக்கும்போது வண்டி எடுக்க விடாமல் ஒரு வண்டி நிப்பாட்டிட்டாங்க மாப்பிள்ளை. அது இவ்வளோ நேரம் ஃபைட் பண்ணி அந்த வண்டியை எடுத்து இப்போ வந்துக்கிட்டு இருக்கேன். சாரி, இல்லை இல்லை இல்லை, அதுதான் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஆமாம், நான் வந்துட்டேன் வந்துட்டேன் கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கேன். Okay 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 okay. அதுக்குள்ளேயும் எப்பயுமே நான் சீக்கிரமாக போயிடுவேன். அதாவது ஏழு மணிக்கெல்லாம், ஆறு நாற்பத்தஞ்சு ஏழு மணிக்கெல்லாம் நான் ஸ்பாட்டுக்கு போயிடுவேன். இப்போ என்னென்னா, ஏன் இவர் வரல, ஏன் மாமா லேட்டு அப்படின்னு ஃபோன் அடிக்கிறாங்க. அப்போ பார்த்துக்குங்க எவ்வளோ பஞ்சுவாலிட்டியாக இருப்பேன். ஒரு பத்து நிமிஷம் தான் லேட்டாக இருக்குது, உடனே ஃபோன் அடிக்கிறாங்க. இப்போ இதில் என்ன பை லக்குன்னு, எனக்கு நான் பிரியமான தோழின்னு ஒரு சீரியல் பண்ணிகிட்டு இருந்தேன் ஒரு மணிக்கு.
அந்த சீரியல் வந்து சாட்டர்டே முடியுது, சண்டே வந்து ஸ்பெஷல் எபிசோடு. மண்டே வந்து இந்த சீரியலில் வரேன். பிஃபோராகவே நடிச்சிட்டேன். மண்டே வந்து இந்த சீரியலில் வரேன். அது புது வசந்தம். அது நல்லா லீட் ரோல் நல்லா இருந்துச்சு, நல்லா ஃபேமிலியோடு நல்லா இருந்துச்சு. பட் அதுக்கு மேலே அந்த கதையை கொண்டு போக முடியலையா என்னன்னு தெரியல. அதை கொஞ்சம் அப்படியே ஃபேமிலியெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இப்போ என்னைய மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்லா தான் இருக்குது, பார்ப்போம். அங்கேயும் சும்மா இருக்கேனா, அங்கேயும் அங்கேயும் போய் ஒரு ரிவெஞ்சு, அதாவது முன்னாள் பகையை தீர்த்துக்கிறதுக்காண்டி அந்த ஃபேமிலி கூட அந்த ஃபேமிலியை வந்து காலி பண்ணணும்னு ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது எப்படி காலி பண்ணுறேன், என்ன மாதிரி காலி பண்ணுறேங்கிறது தான் கதை. அதை நான் ஸ்பாட்டுக்கு போயிட்டு சொல்கிறேன். எனக்கு ஃபோன் வந்துருச்சு, அதனால கொஞ்சம் சீக்கிரமாக போகணும். Okay right. இப்போ நான் மாப்பிள்ளைகிட்ட பேசினேனே, வண்டி எடுக்கும்போது வண்டி எங்கிட்ட நின்றுருந்துச்சு, அதனால் லேட்டுன்னு. அது உண்மையில்லை, சும்மா பொய். ஏன்னா இன்றைக்கி சண்டே இல்லை, அதனால் மார்க்கெட்டில் அந்த ஆறுமுகம் லேட்டாக வந்தான். ஆறுமுகம் எப்பயுமே சீக்கிரமாக வந்துடுவான். ஆறுமுகம் லேட்டாக வந்தான். யோ என்ன எவ்வளோ லேட்டாக வர, நான் ஷூட்டிங் போனியா, ஃபோன் அடிச்சிருவாங்கன்னு அதே மாதிரி ஃபோன் அடிச்சிட்டாங்க. இப்போ என்ன மேட்ருனா, மார்க்கெட்டுக்கு மீன் வாங்க போனேன். அங்கே போனால் எறா வாங்கினேன், ஒரு ரெண்டு கிலோ எறா வாங்கினேன், ஒரு ஒரு கிலோ மீன் வாங்கினேன். மீன் வாங்கினா மீன் வெட்டுறதுக்கு ஆள் இல்லை. இவ்வளோ பஞ்சாயத்து ஆகி போச்சு. அதனால தான் லேட்டு. அவங்ககிட்ட சும்மா சொன்னேன், மாப்பிள்ளை நான் வண்டி எடுக்க போகும்போது காரு பின்னாடி நின்று இருந்துச்சு அப்படிங்கிறது பொய். மீன் வாங்க போனோன்னா கொழுப்பு, யோ ஷூட்டிங்கை விட்டுவிட்டு மீன் வாங்க போனேன்னு சொல்லுவோம். அதனால தான். சரி, எனிவே நான் அங்கே போயிட்டு உங்களுக்கு விஷயங்களை சொல்கிறேன். ட்ராவலிங்கில் போய்கிட்டு இருக்கேன். இது சிட்டிக்குள்ளேயே தான். காலையிலேயே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், அதனால் கடகடன்னு போயிடலாம். ஃபோன் வந்துடுச்சு. சும்மால் பஸ்ஸு வேறையா. ஐயோ, இந்த ரைட்டு நான் திரும்பணுமோ? அவசரத்தில் அண்டா கொள்ள டையை விட்டாலே போகாது. அப்பா போங்கப்பா போங்கப்பா போங்கப்பா, சீக்கிரம் போங்கப்பா. ஆ போங்கப்பா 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 போங்க போங்க. இது ஆக்சுவலாக என்னென்னா, இந்த வீடு வந்து விசன் டைம் ஹவுஸ்ன்னு பேர். இவங்களும் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. இதில் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பிரியமானவள் அப்படின்னு ஒரு சீரியல் வந்திருக்கும். அந்த சீரியல் வந்து இந்த வீடு தான் மெயினாக இருக்கும். நான் அந்த வீட்டை காட்டுறேன். இந்த வீடு தான் எனக்கு மெயினான சீரியல். அதுலேருந்து தொடர்ந்து நான் ஒரு நிறைய சீரியல் பண்ணிட்டேன். ஒரு பதினஞ்சு பதினாறு சீரியல் பண்ணிட்டேன். இந்த வீட்டில் ஏதாவது ஒரு சீன் கண்டிப்பாக வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது என்ன சென்டிமெண்ட்டாக எனக்கு அந்த வீடு ராசி. போயிட்டுருக்கேன் போயிட்டுருக்கேன். தர்பூசணி வண்டி ஓரமாக போப்பா.
போங்க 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 போங்க, வந்துட்டோம் வந்துட்டோம். இன்னொரு ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தான். ஏன்னா பாடகர் மனோமியம்மா வீட்டு ரோடு தான் அது. பாடகர் மனோ இருக்கார்ல, அவருடைய வீட்டு ரோடு தான் அந்த ரோடு. நான் அந்த வீட்டை காட்டுறேன் இப்போ. இப்போ இங்கேருந்தே பார்க்கலாம் மனோமாமா வீடை. எங்கே இருக்குது? லாஸ்டில் நேர் ரோட்டில் இருக்கும். இங்கேருந்தே பார்க்கலாம். இந்த தெரிஞ்சு பாருங்கள், நேர் வீடு. அதுதான் மனோ சார் வீடு. இந்த ஏரியாவில் ரொம்ப ஃபேமஸ். எல்லாருமே ஐடென்டிஃபை சொல்லுவாங்க, மனோ மனோ சார் வீட்டு பக்கத்தில், மனோ சார் வீட்டு பக்கத்துலன்னு சொல்லுவாங்க. இதுதான் நேர் வீடு. இந்த வீடு தான் மனோ சார் வீடு. போட்டிருக்கா மனோ, மனோ ஒன்று போட்டிருக்கா, டாக்டர் மனோ. இந்த போட்டிருக்கா டாக்டர் மனோ. இதுதான் மனோ சார் வீடு. இப்போ இதுலேருந்து கொஞ்சம் தூரம் பக்கம். புயல் மாதிரி போய்கிட்டு இருக்கேன், வடிவேல் சொன்ன மாதிரி. லேட் ஆயிடுச்சு. இவ்வளோ சீக்கிரமாக ஏற்று குடும்பத்தையும் பார்த்து எல்லாத்தையும் பார்க்க வேண்டியிருக்கு. ஆனால் உங்களுக்கு என்ன சார், நீங்கள் நடிக்கிறீங்க சம்பாதிக்கிறேன்றாங்க. நாக்கு தள்ளிடும். பேசாமல் ஊரில் மாடு மேய்ச்சிட்டு விவசாயம் பண்ணியிருக்கலாம். என்ன சினிமாவுக்கு ஆசைப்பட்டு இப்போ வந்து சிக்கி தவித்து கொண்டிருக்கிறேன். பரவாயில்ல, இதுவும் ஜாலியாக தான் இருக்குது. சும்மா கிடைக்குமா பாஸ்? எல்லாம் கஷ்டப்பட்டால் தான் பாஸ் கிடைக்கும். ஓகேவா? வந்தாச்சு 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 வந்துட்டோம் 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 வந்துட்டோம். இதான் இறக்கிட்டு இருக்காங்க யூனிட்டில். யூனிட் இருந்தால் இதான் இறக்கிட்டு இருக்காங்க. தெரியுதா? ஜூம் பண்ணி காட்டுறேன். இதை இறக்கிட்டு இருக்காங்க. நல்ல வேலைக்கு நான் தப்பிச்சேன். இந்த இப்போ போயிடுறேன். யூனிஃபார்மு யூனிஃபார்மு எல்லாமே வண்டியிலே இருக்குது. நல்ல வேலைக்கு நான் மட்டும் மறந்துடுவேன் எப்பயுமே. நான் தப்பித்து விட்டேன்.
இது ஷூ, இது கேப்பு, இவ்வளோ திங்ஸ் இருக்குது. ஐயோ, இது எப்படி எடுத்துகிட்டு போகிறது? இது தேவையில்லை. இது அந்த படம், அந்த சீரியல் ஷூட்டிங், இது தேவையில்லை. அம்மா, இது தேவையில்லை. ஓ, இந்த பேக்கில் என்ன இருக்கு? இந்த பேக்கில் என்ன இருக்கு? ஓப்பன் பண்ணு சீக்கிரம். ஓ, இந்த பேக்கில் தான் இருக்கு எல்லா திங்ஸும். இந்த பேக் எடுக்கணும். இது பேண்ட்டு. ஓ, இது வேறு இருக்கா? ஓகே, நான் இப்போ போ இதை எடுத்து ரெடி பண்ணிவிட்டு திருப்பி வரேன். இந்த வீடு தான் அந்த வீடு. ஐயோ, ஏகப்பட்ட திங்ஸை தூக்கிட்டு போனேன். இந்த வீடு தான் அந்த வீடு. இப்போ மணி பாருங்க, இப்போ யூனிஃபார்ம் ஃபஸ்ட்டுங்கிறான். இல்லை, ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டேன். இப்போ மேக்கப் போட போகிறேன். மேக்கப் போட்டு அடுத்து யூனிஃபார்ம் போடணும். ஃபஸ்ட்டு யூனிஃபார்ம்ன்ட்டாங்க. யூனிஃபார்ம் போட்டு போடலாமா மேக்கப்பு?
ஆ
ஓகேவா? அது போடுங்க. என்ன கண்ணாடி இருக்குது பின்னாடி?
ஆ okay sir.
Karthigai என்னுடைய makeup man, company makeup man. இப்போ
அப்புறம் நீங்களாம் கலாய்ச்சிருவாங்க.
அப்புறம் நான் மேக்கப் மேன் வச்சுருக்கேன்னு கிளாச்சிருவாங்கன்ற அண்ணன்.
இல்லை சார்,
சரி, மேக்கப் எப்படி போடுறேன்னு அதையும் பார்க்கணும்ல. நீங்கள் செட்டப்பில் போட்டிருக்கேன்.
போட்டிருக்கீங்களா?
ஆ, ஒன் ஒன் பர்சன்ட்
இது ப்ரைமர் தான் ஒன்று.
ப்ரைமர் தானே? வா, போடுங்க போடுங்க. எல்லோரும் சொன்னாங்க எனக்கு மேக்கப்பே போட வேணான்னு லாஸ்ட் டைம் போட்ட வீடியோலாம்.
ம்
பட்டு அந்த சினிமா லைட்டுக்கு வந்து கண்டிப்பாக மேக்கப் போடணும். இல்லைன்னா வந்து நம்ம ஸ்கின்னு டேமேஜ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அது ஃபேடாக காட்டும். ஃபேடுன்னா அப்படி ஒரு டல்லாக காட்டும். மேக்கப் போட்டால் தான் பிரைட்டாக காட்டும்.
கேமரா அந்த மாதிரி மூவி கேமரா இருந்தால் பிரச்சனை இல்லை.
மூவி கேமரா இருந்தால் பிரச்சனை இல்லை. இது வந்து வீடியோ கேமரா. கொடுங்கண்ணே. ஆ, நிப்பாட்டிட்டீங்களா? பின்னாடி நிப்பாட்டிருக்கீங்களா? Okay okay, thank you.
அண்ணன் சூப்பராக மேக்கப் போடுவார். எனக்கு நிறைய நிறையா வாட்டி போட்டிருக்காரு, நிறையா சீரியலில் போட்டிருக்காரு. லைட்டை மறைச்சிடலாமா?
அதே சார் போடுறாங்க. ஆரஞ்சு
ஆ சரி,
ஆரஞ்சு போட்டால் மறைஞ்சிரும், அதுக்கு தான் பண்ணுறேன்.
ஆ சரி, ஓகே.
ஓகே.
ஆ ரைட்டு. எப்படி மறைச்சார் பார்த்தீங்களா? லைட்டாக பிளாக் இருந்தது, அதை மறைச்சிட்டார் பாருங்கள். இப்படி தான் நிறையா நடிகைகள் நடிகர்கள் நடி மறைச்சி மறைச்சி வாழ்கிறாங்க. உண்மையாக தான். நீங்கள் பார்க்கும்போது ஆஹா என்ன அழகு, என்ன ஒரு என்ன ஒரு அழகியடா அப்படிங்கிறீங்க. அது பூரா இதில் தான் இருக்குது. ஓகேவா? ஓரளவுக்கு நான் கொஞ்சம் சிகப்புன்னு நினைக்கிறேன், அப்படி தானே?
ஆ ம் கலர் தான்.
அதனால் எனக்கு லைட்டாக போட்டால் போதும். மற்றவங்களுக்கெல்லாம் அள்ளி பூசணும். அந்த காலத்தில் தின்னாலம்மா தில்லானா மோகன் பாரில் சிவாஜி சார் பத்மினி அம்மா போட்ட மாதிரி. என்ன பாஸ் இது என்னண்ணே? அது என்ன இப்போ என்ன போட்டிருக்கீங்க? என்ன நம்பர் இது?
B five D ஃபைவ்ல B five ah B five seven four two seven four two.
D five ஆ B ஃபைவா? B five seven four. அதுக்கு ஒரு நம்பர் இருக்குது. இந்த ஸ்கின்னுக்கு இந்த நம்பர்லாம் போடணுன்னு இருக்குது. நீங்கள் வாட்டி எதையோ ஒன்று போட்டிங்கன்னு வச்சுங்களேன், அப்புறம் வந்து மஞ்சள் பூசின மாதிரி ஆகிடும். மஞ்சள் குளிச்சு அள்ளி மூடிச்சு அந்த மாதிரி மஞ்சள் குளிச்ச மாதிரி ஆகிடும். அதனால் ஸ்கின்னுக்கு தகுந்த மாதிரி போடணும்.
இப்படி இருக்குல்ல, அது வர மேட்ச் பண்ணுறாரு பாருங்க. அப்படியே ஸ்கின் கலர்லேயே ஸ்கின்னே ஸ்கின்னாகவே ஆகிடும், அது தெரியவே தெரியாது. ஒரு மார்னிங் வந்து போட்டது, அதுக்கப்புறம் வந்து அப்பப்போ வெட் கிளாத் வச்சு டச் பண்ணிக்கணும். அப்புறம் சாப்பாடு டைமில் அண்ணன் வருவார், சார் மேக்கப் போட்டுடலாமா அப்படிம்பாரு. அப்போது வந்து சாப்பாடு டைம்லலாம் வேர்த்துருக்கும்ல, அப்புறம் எல்லாம் கொஞ்சம் லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி மேக்கப் போடுவார். இப்படி ஸ்கின் கலர் ஆகிட்டாரா? இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு வாழ்க்கை. நீங்கள் ஐயோ என்ன அழகு என்ன பியூட்டி அப்படின்றீங்க. மேக்கப் ஃபுல்லாக காட்டணுன்றக்காண்டி தான் உங்களுக்கு ஃபுல் வீடியோ எடுக்கிறேன். பார்க்குறதுக்கு போர் அடிச்சுன்னா தப்பாக நினச்சிக்காதீங்க. பாருங்கள் எப்படி மேக்கப் போடுறாங்க, அது எல்லோரும் தெரியணும்ல. நிறைய பேர் போட்டிருப்பாங்க, பட் இந்த ஃபுல் வீடியோ போட்டிருக்க மாட்டாங்க, வாய்ப்பில்லை. காதெல்லாம் மேட்ச் பண்ணுறாரு, இன்னும் தெரியாது. அதனால் ஒரு லைட்டு தான் இருக்கானே இதில், ரெண்டு லைட் இருக்கா?
ரெண்டு லைட் இருக்கு, பின்னாடி முன்னாடி.
உங்களுக்கு நான் அது காலையிலே அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் வர வீடியோஸ்லாம், இப்போ அடுத்து எடுக்கிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அப்புறமா போடுறேன். இப்போ யூனிஃபார்ம் போட்ட பிறகு உங்களுக்கு எடுத்துடுறேன்.
மாமா போலீஸ் ஸ்டேஷன் அயன் பண்ணிருக்கா?
போலீஸ் ஸ்டேஷனில் நீ அயன் பண்ண வேணாமாம்மா, ஓகேவா?
ஓகே.
இவர் என்னுடைய காஸ்டமர் பாருங்க. வணக்கம் சொல்லுங்கள், வணக்கம் சொல்லுங்கள்.
யாரு? வணக்கம்.
ஆ ஒத்து பார்க்குறேன்.
காசு
மேலே வாடா, ரெண்டாவது மேலே வா,
அவரே அவரே சொல்லிக்கிறாரு. ஆமாம், அவர்
ஆ
ரெண்டாவது மாடி.
வெளியே இருக்கார்.
யூனிஃபார்மில் அயன் பண்ண வேணாம், யூனிஃபார்ம் நான் போட்டுக்கிறேன். கும்பிட்ற சாமி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அவர் ஒரு வெகுளி பாவம். எவ்வளோ அழகாக மேட்ச் பண்ணுறாரு தெரியுதா? இப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு பொழப்பு.
இப்போ பவுட்ரு ஒன்று போடுவார். இந்த பவுட்ரு ஒன்று வச்சுருக்காரு கையில். என்ன இப்போ என்ன என்ன கம்பெனி அது?
மேபிளின்.
ஆ
மேபிளின்.
ஆ ஏதோ ஒரு கம்பெனி, இம்போர்ட்டட் கம்பெனி தான்.
காங்கிரஸ்.
ஏசி ஓடுதா இல்லையா? வெயில் பயங்கரமாக அடிக்குதுங்க சென்னையில்.
ஆமாம்.
அதனால் இந்த மேக்கப்லாம் எவ்வளோ நேரம் இருக்குன்னு நிற்கிறது தெரியல.
அன்னைக்கு கீழே கீழே இருக்காங்க. அதானே பார்க்கிங் தானே?
ஆ
இப்போ பார்க்கிங் தானே?
ஆமாம், பார்க்கிங் எடுக்கிறாங்க தெரியலையே.
இல்லை கேட்குறேன் உங்களை.
ஆஃபீஸ் தான் சொன்னார், மேலே ஆஃபீஸ் தான் சொன்னார்.
கீழே தான் இருந்தாங்க டேரக்டர்லாம்.
அப்படியா?
ஆ.
சரி, ஓகே ஓகே. மேக்கப் முடிந்து விட்டது. இப்போ காஸ்டியூம் ட்ரெஸ் பண்ணிடுறேன். ஓகே, ட்ரெஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு போடுறேன். ஓகே, பாய். பை இல்லை, வருவேன் கண்டினியூ. அழகாயிடுச்சா மூஞ்சி? அழகாயிடுச்சா? காஸ்டியூம் போடுவோம். பிரம்மா பேர். இது வந்து நான் ஓனாகவே வச்சுருக்கேன். கம்பெனி காஸ்டியூம் வாங்குறதில்ல, ஓனாக வாங்கி. ஓகேவா? இப்போ நான் ஷூட்டிங் கிளம்புறேன். எப்படி இருக்கு காஸ்டியூம்?
சூப்பர்.
ஆ இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, கதை எதுன்னு தெரியாது எனக்கு. கீழே போனால் தான் தெரியும். கீழே ஷூட்டிங்கா மேலே ஷூட்டிங்கான்னு தெரியல. பட் இன்றைக்கி புது வசந்தம் ஷூட்டிங் வந்திருக்கேன். ஓகே, மற்ற விஷயங்கள்லாம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
நல்லா பண்ணுறீங்க, அருமையாக பண்ணுறீங்க. உங்களுக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க.
Thank you, thank you, தேங்க்யூண்ணே.
வாழ்த்துக்கள். நானும் உங்கள் ரசிகன் தான்.